கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்ன வகையான டயட் உணவு முறைகள் ஃபாலோ பண்ணணும் எவ்வளவு தண்ணி குடிக்கணும் இன் ஜென்ரல் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பாட்டுல உப்பை குறைச்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் ஒரு நாளைக்கு நாலு கிராம் சோடியம் குளோரைடை தாண்டாம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் டாக்டர் மது சங்கர் ப்பர் அண்ட் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் கிட்னி ப்ராப்ளம் ப்ராமம் என்ன வகையான டயட் உணவு முறைகள் ஃபாலோ பண்ணனும் எவ்வளவு தண்ணி இன் ஜெனரல் கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பாட்டில் உப்ப குறைச்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் ஒரு நாளைக்கு நாலு கிராம் சோடியம் குளோரைட தாண்டாம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் உணவில் புரோட்டீன் அதாவது புரத சத்த பொறுத்தளவில் நார்மலாக ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒன் கிராம் பர் கேஜி பாடி வெயிட்டுக்கு புரோட்டீன் தேவைப்படும் ஆரம்ப காலகட்டங்கள் ஏர்லி ஸ்டேஜஸ் ஆஃப் கிட்னி ஃபெயிலியரில் நீங்களும் ஒன் கிராம் பர் கேஜி எடுக்கலாம் சுத்தமா புரோட்டீன் டயட் அவாய்ட் பண்ணணுங்கிறது தப்பான கான்செப்ட் அட்வான்ஸ் ஸ்டேஜஸ் ஆஃப் கிட்னி ஃபெயிலியருக்கு போகும் பொழுது உங்களுடைய கிட்னியினுடைய செயல்பாடு பத்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு ஒன் கிராம் பர் கேஜிலேருந்து இருந்து பாயிண்ட் எயிட் பர் கேஜி பர் டே வரைக்கும் குறைக்கலாம் அதுக்கும் கீழே குறையும் பொழுது மசில்ஸ் லாஸ் ஆகிறது போன் வீக் ஆகிறது ரொம்ப டயர்ட்னஸ் எல்லாம் வர காரணத்தினால புரோட்டீனை சுத்தமா அவாய்ட் பண்றதுங்கிறது தப்பான கான்செப்ட் எவ்வளோ தண்ணி குடிக்கலாம் மூணு நாலு லிட்டர் குடித்தா கிட்னி நல்லா இருக்குமா அரை லிட்டருக்கும் கம்மியாக குடித்தா கிட்னி கெட்டு போயிடுமா ஸோ ஒரு நாளைக்கு ஒரு நார்மல் கிளைமேட்டிக் கண்டிஷனில் வேலை பண்ணுறவங்களுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணிங்கிறது ஒரு போதுமான அளவு இன்டேக் ரொம்ப ஸ்வெட்டிங் இருக்கிறவங்க ஹாட் அண்ட் ஹியூமிட் கண்டிஷன்ஸில் வேலை பண்ணுறவங்க அவங்க ஏற்றபடி வாட்டர் இன்டேக்கை ஜாஸ்தி பண்ணணும் அதில் பெஸ்ட்டு கைடு டு டேக் வாட்டர் வந்து உங்களுடைய தாகம்தான் ஃபர்ஸ்ட் எவ்வளோ தாகம் எடுக்குதோ அவ்வளோ தண்ணி குடித்தா போதும் தாகத்துக்கு மீறி நீங்கள் குடிக்கிற தண்ணி எல்லாமே சிறுநீராக வெளியேறிடும் அதனால் உங்களுக்கு ஆடட் பெனிஃபிட் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது அப்போ கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கை கால் வீக்கமெல்லாம் இல்லை நல்லா யூரின் போகுது அப்படின்னா ஒன்றரை ரெண்டு லிட்டர் குடிக்கலாம் தாகத்து கேட்பா அவங்களுடைய இன்டேக்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் யூரின் அவுட் குறையுது கால் வீங்குது படுத்தா மூச்சு வாங்குது வயிறு வீக்கம் இருக்க அப்படிங்கிறவங்க ஜென்ரலாக ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டருக்குள்ளே அவங்களுடைய நீராகார எல்லாத்தையும் சுருக்கிக்கணும் அது தண்ணி மட்டும் இல்லை டீ காஃபி ரசம் மோர் நீர் காய்கறிகள் பல வகைகள் எல்லாமே சேர்த்து அதுக்குள்ளே சுருக்கிக்கணும் நீர் காய்கறிகள் சுரக்காய் இதெல்லாம் சாப்பிட்றதுனால கிட்னிக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா அப்படின்னா இது வரைக்கும் ஸ்டடீஸில் எதுவும் ப்ரூவன் பெனிஃபிட்னு எதுவும் கிடையாது உங்களுடைய டயட் சின்ன வயசுலேருந்து எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுறது நல்லது வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ சால்ட்டை குறைச்சிக்கங்க உங்களுடைய கிட்னி ஃபெயிலியருடைய ஸ்டேஜஸுக்கு ஏற்றபடி ப்ரோட்டீன் கன்டென்ட்டை மாற்றிக்கோங்க ப்ரோட்டீனை சுத்தமாக அவாய்ட் பண்ணாதீங்க தண்ணி ரொம்பவும் கம்மியாக குடிக்க வேண்டாம் ரொம்பவும் ஜாஸ்தியாக குடிக்க வேண்டாம் உங்களுடைய தாகத்துக்கு ஏற்றபடி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது ஜங்க் ஃபுட்ஸு சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதெல்லாம் ஜென்ரலாக அவாய்ட் பண்ணிடுங்க